ஹாய் தணிகை வீவர்ஸ், நாம இப்போ எங்க இருக்கோம்னா மெதூர் பொன்னேரி காவல்பட்டி சைட்ல இருக்கோம். இங்க நாங்க வந்து இடம் வாங்கியிருக்கோம். பெரம்பூர்ல இருந்தோம், திருவிக்கா நகர்ல. என் வீடு பாருங்க, இருபத்தி ரெண்டு லட்சத்துக்கு கட்டி கொடுத்துருக்கோம். அறுநூறு சதுர அடி, நானூத்தி பதினெட்டு ஸ்கொயர் ஃபீட்டு. தண்ணி வசதி நல்லா இருக்கு, நிலத்தடி நீர் நல்லா இருக்கு. ரேரா அப்ரூவ்டு, டிடிசிபி அப்ரூவ்டு. நீங்க நம்பிக்கையானவங்க, நியாயமானவங்க தணிகை வந்து இங்க பாத்தீங்கன்னா மெயின் ரோட்ல பஸ் வசதி இருக்கு, ஷேர் ஆட்டோ வசதி இருக்கு. உங்களுக்கு எந்த ஒரு தொல்லையும் இல்லை. இருபத்தி நாலு மணி நேரமும் இபி கனெக்ஷன், வாட்டர் கனெக்ஷன் எல்லா ஃபெசிலிட்டிஸோட கட்டி தராங்க. தணிகை வந்து வெப்பத்தூர் போட்டிருக்காங்க சைட்டு, மேட்டுப்பாளையத்துல சைட்டு போட்டிருக்காங்க. நிறைய இடத்துல இப்போ அவங்க ப்ராஜெக்ட் ஆன்கோயிங் ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கு. தணிகை estate and construction private limited வந்து முப்பத்தாறு வருஷமா ரியல் எஸ்டேட் தொழில் நடத்திட்டு இருக்காங்க பெரம்பூர்ல. நம்பிக்கையானவங்க, நாணயமானவங்க. நீங்க நம்பி ம மனை வாங்கி வீடு கட்டலாம். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாசத்துல புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து இபி ரிஜிஸ்ட்ரேஷன், பட்டா எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ பண்ணி தருவாங்க. வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் நல்லா இருக்கு. தணிகையில வந்து நீங்க நம்பி வாங்கலாம். உங்க பிள்ளைங்களுக்கு நாளைக்கு குழந்தைங்களுக்கு எதிர்காலத்துல ஃபியூச்சருக்கு ஒரு நல்ல ஒரு வீடு மனை கட்டி கொடுக்கலாம். உங்க எதிர்காலம் நல்லா இருக்கும். நன்றி வியூவர்ஸ், thanks.